அனைவருக்கும் வணக்கம். இன்று எங்கள் பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதில் மூன்று மற்றும் நான்காம் வகுப்பு படிக்கும் மாணவர்களின் கலை நிகழ்ச்சியை இந்த வீடியோவில் காணலாம் வாருங்கள்.
வணக்கம். சுதந்திர தின விழாவை பற்றி பேச வந்துள்ளேன். சுதந்திர இந்தியா சுதந்திரம் அடைந்த நாள் சுதந்திர தினமாக கொண்டாடி வருகிறோம். ஆங்கிலேயர்களின் அடிமைத்தனத்தில் இருந்த இந்திய மக்களை மீட்டு பல தியாகிகள் தங்கள் இன்னுயிரை கொடு தந்து அயராது பாடுபட்டு இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தனர் வாங்கி கொடுத்தனர். சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு மரியாதை மற்றும் அஞ்சலி செலுத்தும் வகையில் மூவண்ண கொடியேற்றி வணங்குகின்றோம். எனவே நமது நாட்டை போற்றி காப்பாற்றி நமது நாட்டை உயர்த்துவோம் என்று உறுதிமொழி கூறி விடைபெறுகிறேன். ஜெய் ஹிந்த்.
Independence Day. Good morning, everyone. My name is Litish. Today is fifteen August and I wish you all a very happy Independence Day. India got freedom on this day in nineteen forty-seven. It is a national festival of India. I love my country very much. Jai Hind. Thank you.
என் பெயர் யோகப்பிரியா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் அகர வரிசையில் சுதந்திர தின கவிதை சொல்ல வந்துள்ளேன். அகிம்சை வளர்ந்த நாடு, ஆன்மீகம் வளர்ந்த நாடு, இயற்கை செழிச்ச நாடு, ஈகை நிறைந்த நாடு, உலகம் போற்றிய நாடு, ஊக்கம் உடைந்த நாடு, எழுச்சி மிகுந்த நாடு, ஏற்றம் கண்ட நாடு, ஐந்திணை வகுந்த நாடு, ஒற்றுமை விளக்கிய நாடு, ஓதலில் சிறந்த நாடு, ஔடதம் தந்த நாடு. நன்றி, வணக்கம்.
என் பெயர் தீபேஷ். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். இன்று ஆகஸ்ட் பதினைந்து. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். நாம் இன்று எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம். நாம் சுதந்திர காற்றை சுவாசிக்க உயிரை விட்ட பல தலைவர்கள், தியாகிகளுக்கு நன்றி நன்றி கூறும் நாள். இருநூறு ஆண்டுகளாக சொந்த நாட்டில் ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டிருந்தோம். அடிமை வாழ்வை மீட்க மகாத்மா காந்தி, நேரு, சுபாஷ் சந்திர போஸ், பகத்சிங், பாரதியார், ஜான்சி ராணி, வேலு நாச்சியார் போன்றவர்களின் அற போராட்டத்தினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சாம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி சுதந்திரம் பெற்றோம். நன்றி, வணக்கம்.
Morning everyone, respected principal, teacher, parents and all my dear friends. My name is Bilal. I wish you all a very happy Independence Day. Independence Day is our national festival. It is celebrated on fifteenth August every year. This year we are celebrating seventy-eighth Independence Day. Independence Day is Independence Day of our country. It is it is a very important day for all of this got Independence Day on fifteenth nineteen forty-seven from the British rule. It is the greatest festival of democracy. We should, we should, we should grateful to our freedom fighters. Our freedom fighters. To our, to be an Indian. Jai Hind, Jai Bharat. Thank you.
Good morning, everyone. My name is Janet Sophia. I am fourth standard. Independence Day is a national festival in India. It is celebrated on August fifteenth every year. It is a national holiday. On this day, nineteen forty-seven, India became free from British rule. The Prime Minister of India hoisting the national flag at Red Fort, Delhi. After hoisting the national flag at national anthem in sung. We remember our freedom fighters on this day. Various cultural programs are also organized in school. People celebrate this day with great joy. I love my country very much. Thank you.
மிக அழகாக பேசிய இம்மாணவர்கள் அனைவருக்கும் பாராட்டுக்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டு விழா இனிதே முடிந்தது. நன்றி, வணக்கம்.